அவனை போய் பாத்தியாம்மா? என்ன பண்றது, நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வரப்போறான்னு. அது நடக்காதம்மா. அவனு நீயும் பழக ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தானே ஆகுது. ஆனா இவரு உன்னை தவிர வேற பொண்ணை யோசிச்சது கூட இல்லையே. அவன் மட்டும் நல்லா இருந்தானா நானே உங்க அப்பா கிட்ட பேசி உங்க கல்யாணத்தை நடத்தி வச்சிருப்பேன். ஆனா இப்போ இன்னும் அவனை மனசுல வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை தொலைக்காதம்மா. நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா அது நடக்கலைங்கிறப்போ நாம தானே மனசை மாத்திக்கிட்டு ஏத்துக்கணும். அவனை வளர்த்த ஆளாக்குன எங்களுக்கே அவன் மேல நம்பிக்கை போயிடுச்சுமா. நல்லது எது கெட்டது எதுன்னு நல்லா தெரிஞ்ச பொண்ணு நீ. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேம்மா. தலை நிமிர்ந்து வாழ்ற உங்க அப்பாவை தலை குனிஞ்சு இருக்கிற மாதிரி பண்ணிடாத, ப்ளீஸ்.
வாடி என் கப்ப கிழங்க, எங்க அக்கா பித்த முக்கா துட்ட பாடாத வாய திறந்த.
ஓடுறா.
வாடி என் கப்ப கிழங்க, எங்க அக்கா பித்த முக்கா துட்ட.
டேய் கிச்சா வரமாட்டானாடா?
டேய், எதுக்கு நான் அவனை போட்டு அடிக்கிற?
ஏய், அவன் வருவான்டா, கண்டிப்பா வருவான். அவன் என்ன செத்தா போயிட்டான்? வருவான்டா.
சர்வதேவ நமஸ்காரः கேசவம் பிரதிகச்சதி இத்யோ நமஹ. ஹரி ஓம். நமஸ்தே சாரதா தேவி காஷ்மீரபுரவாசினி துவாமஹம்.
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதமுச்யதே பூர்ணஸ்ய மாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். சஹஸ்ரசீர்ஷாः புருஷः சஹஸ்ராக்ஷः சஹஸ்ரபாத் ச பூமிं விஸ்வதோ விருத்வா அத்யதிஷ்டத்
பாத்து பாத்து.
உதாமிருதஸ்வேஷானः யதன்னேனாதிரோஹதி. ஓம் பிரம்மணே ஸ்வாஹா இதன்ன மம. ஓம் மிருத்யுவே ஸ்வாஹா.
என்னடா இது? ஏன்டா இப்படி எல்லாம் நடக்கணும்? எதுக்குடா இப்படி எல்லாம் நடந்து தொலையணும்? எல்லாம் நாசமா போயிடுத்து, எல்லாமே சர்வ நாசமா போயிடுத்து. என் வயிறு பத்தினி எரியுதுடா, இங்க இருந்து போயிடு.
என்ன துயரமிது சொல்லம்மா, என்ன துயரமிது? கண்ட கனவெல்லாம் வீணாகி போன கொடுமை இது. இனி எந்தன் கண்களில் கண்ணீர் இல்லை, இதயமும் உறைந்து போய் உணர்ச்சி இல்லை. பேரிடர் இதைவிட வேறு உண்டோ? என்ன துயரமிது சொல்லம்மா, என்ன கொடுமை இது? நடமாடும் சடலம் இனி இந்த தேகம், உயிர் போகும் நாளும் விரைவில் வருமா? மறுஜன்மம் ஒன்றில் அவளோடு வாழ வரம் ஒன்று வேண்டும் எந்த நிறைவா? மரணமே மரணமே கருணை காட்டு என் மேல், ஒரு நொடி கூட நான் வாழ வேண்டாம் உலகில். யமனிடம் கோரிக்கை இது ஒன்றுதான். என்ன துயரமிது சொல்லம்மா, என்ன துயரமிது? கண்ட கனவெல்லாம் வீணாகி.